மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு தப்பான விஷயங்களோ நெகட்டிவாக ஏதாவது மைண்டு சொல்லிகிட்டே இருக்கோ அதை வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிடுங்க. அதை நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வாரம் தப்பாக நெகட்டிவ் தாட்ஸை கொண்டுட்டு வரீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகுது, அது எல்லாமே நடக்குது. நீங்கள் பயந்த விஷயங்கள் நடக்குது. அதனால பயப்பட வேண்டாம், நெகட்டிவ் தாட்ஸை கொண்டுட்டு வர வேணாம். இதை அப்படியே மாற்றி நல்ல பாசிட்டிவ் தாட்ஸும் பயம் இல்லாமல் தைரியமாகவும் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அப்படி இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு சிலருக்கு டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் கூட இருக்கவங்க கிட்ட போய் பேசுங்க, அவங்கக்கிட்ட ஃப்ராங்காக பேசுங்க. பண விஷயமா இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஓப்பன் அப் ஆகிக்கோங்க. அது உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி பேசுங்க. அடுத்தவங்களோட உதவி உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களோட குழப்ப நிலையிலேருந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைம் பீரியடில் நீங்கள் ஒரு ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா செல்ஃபாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க. அதை பற்றி அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறது ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு உண்டான angel number triple three. Comment செக்ஷனில் triple three angel number type பண்ணுங்கள். Thank you.